படிப்பு அப்படின்னு சொல்லிட்டாலே நம்ம 1008 கன்ஃபியூஷனுக்குள்ளே போயிடுவோம். என்ன படிக்கிறது, என்ன படித்தா எப்படி வேலைக்கு போகலான்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கிறதை தாண்டி மற்றவங்க சொல்கிறதையும் போட்டு மனசுக்குள்ளே குழப்பி குழப்பி கடைசியில் நம்ம பிடிச்சதும் படிக்காமல் அவங்க சொன்னதும் படிக்காமல் எதையோ ஒன்று படித்து முடித்து வேலையும் கிடைக்காம ரொம்ப கஷ்டப்படுவோம். எனக்கு என்ன தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருந்துச்சு அப்படின்னா, பொதுவாகவே இந்த கிரகங்கள் வந்து நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய ரோல் ப்ளே பண்ணுது. படிப்புலையும் எந்த மாதிரி கிரகங்கள் ப்ளே பண்ணுது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் சார். அதை பற்றி சொல்லுங்கள்.
அர்த்தி கல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அதாவதுமா, முதல் விஷயம் அந்த ஒரு ஜாதகத்தில் வந்து ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்கிறது லக்ன பிராப்தம். அதாவது ஜாதகத்தில் lagnam நன்னா இருந்ததுன்னா இவர் படிக்காமே மேலே வருவாரா, இல்லை எவ்வளோ படித்தாலும் அப்படியே இருப்பாரா, இல்லை எந்த துறையில் இவர் போவார், இவருடைய எண்ண அலைகள் எந்த கிரகத்தை நோக்கி போகுது, அந்த கிரகத்தை கூடிய படிப்பு அப்படி போகும் அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். ஒரு சில ஜாதகங்களில் வந்து இந்த 3ஆம் இடமும் 4ஆம் இடமும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ வந்து ஆரம்பத்துலேருந்தே அவங்க மெரிட் ஸ்டூடெண்ட்டாகவே இருப்பாங்க. அதாவது எதை படித்தாலும் ஒரு 50க்கு 50 அந்த ரொம்ப புத்திசாலித்தனமாக ரொம்ப ப்ரோஆக்டிவாக படிப்பில் வந்து ரொம்ப சீரியஸாக வெரி டேலண்டடாக இருப்பாங்க.
புத்திசாலி ஸ்டூடெண்ட்ஸாக இருப்பாங்க.